சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் முத்துமாரியம்மன் அபிஷேகத்திற்கு 67 அம்மியில் 351 கிலோ பச்சை மஞ்சளை அரைத்து பெண் பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஆடி முதல் வெள்ளியில் அம்மனுக்கு பச்சை மஞ்சள் அபிஷேகம் மற்றும் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பல்வேறு அபிஷேகம், பால்குடம், திருவிளக்கு பூஜைகள் நடைபெறும். மேலும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கூழ் ஊற்றுதல், பக்தர்கள் பச்சை மஞ்சளை அம்மியில் அரைத்து ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். இதனை முன்னிட்டு காரைக்குடி மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் 351 கிலோ பச்சை மஞ்சளை மீனாட்சிபுரம், முத்துப்பட்டினம், அண்ணாநகர் மற்றும் காரைக்குடியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த சிறுவர்கள் முதல் 300க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் 67 பேர் நேற்றிரவு முதல் அம்மியில் பச்சை மஞ்சளை வைத்து அரைத்தனர். தொடர்ந்து இரவு வரை அம்மியில் அரைத்த பச்சை மஞ்சளை சேகரித்து வைத்தனர். மேலும் ஆடி முதல் வெள்ளி அன்று நண்பகலில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மனுக்கு பச்சை மஞ்சள் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் காரைக்குடி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர்.